சேனல். இப்போ நாம் யாரை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம இளவரசனை பற்றி தான் பேச போகிறோம். அவரை பற்றி பேசுறதுக்கு என்ன இருக்குன்னா இருக்குதுங்க. நான் கூடி அவருக்கு மஞ்சக்காமாலை உடம்பு சரியில்லை, ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் இருக்கிறேன்னு நான் நினச்சேன். அப்புறம் பார்த்தா நேற்று ஒரு 3 வீடியோ போட்டிருப்பார். அதாவது வீட்டை தொடச்சிட்டு இருப்பாங்க. அது யாருன்னு கேட்டால் அந்த அம்மையார் காயத்ரி. வீட்டை யாருமே தொடச்சது ஏன்னு கேட்டால் இவங்க தான் தொடச்சிருப்பாங்களாட்டுக்குது. ஓகே, விஷயத்துக்கு வருவா. பொதுவாக ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியுமே நார்மல் கிளாஸ் ஆளாக இருந்தாலுமே வீடு மாற்றுவாங்க. குறைந்தபட்சம் மினிமம் 2 வருஷம், 1 வருஷம், இல்லைன்னா 5 வருஷம். அது கம்மியாக வீடை மாற்ற மாட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க போன பிப்ரவரி மாதத்தில் ஒரு வீடு மாற்றுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதத்தில் ஒரு வீடு மாற்றுறாங்க. இப்போ ஒரு வீடு மாற்ற போகிறாங்க. நீங்கள் ஒரு வீட்டில் இருந்தாலுமே இல்லாட்டியுமே நாம் கரெக்டாக இருந்தால் நீங்கள் எந்த வீடும் மாற்ற வேண்டியதில்லை, எந்த இடத்துலையும் நீங்கள் மாற வேண்டியதில்லை. நாம் ஒவ்வொரு டைமும் வீடு மாற்றும் போது நாம் ஒழுக்கம் இல்லைன்னா நீங்கள் வந்து எத்தனை வீடு மாற்றினாலுமே நாம் வந்து கரெக்டாக இருக்கவே முடியாது. அதாவது நார்மலாக ஒரு ஆள் வந்து எனக்கு தெரிஞ்சு எந்த யூடியூபருமே இப்படி 6 மாதத்தில் 3 வீடு மாற்றினதில்லை. என்ன காரணம்னா வருமானம் தாங்க காரணம். அதாவது நார்மலாக நீங்கள் வந்து வேலைக்கே போனாலும் மாதம் ஒரு 40,000 ரூபாய் சம்பளம் வாங்கினாலுமே நீங்கள் ஒரு 2 வருஷத்தில் ஒரு வீடு, 2 வருஷத்தில் ஒரு வீட்டில் இருந்தால் தான் அந்த அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஆனால் இவரை பார்த்தீங்கன்னா 6 மாதத்துலேங்க 3 வீடு மாற்றிக்கிறாருன்னா என்ன காரணம்னா வருமானம் தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சக்காமாலை வந்தால் ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், ஒன்றா நாட்டு வைத்தியம் பண்ணணும், இல்லை இங்கிலீஷ் மெடிசன் பண்ணணும். சரி ஓகே, இவர் நாட்டு வைத்தியம் பண்ணுறாரு, ஒன்றும் தப்பு இல்லைங்க. ஆனால் அதுக்கு என்ன பண்ணணுன்னா மஞ்சக்காமாலை வந்தால் அதாவது குறைந்தபட்சம் ஒரு 3 மாதத்துலேருந்து 4 மாதத்துல நான்வெஜ்ஜே சாப்பிடக்கூடாது. ஆனால் நேற்று இவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு ஆகிட்டுக்குது, அது வேறு சொல்லிட்டு இருக்கிறாரு. அது நிறைய பேர் கமெண்டில் என்ன சொல்லிக்கிறேன்னா, அண்ணா நான்வெஜ் சாப்பிடக்கூடாது அப்படின்னா, ஆனால் இவருக்கு அறிவுரை சொல்கிறதெல்லாம் சுத்த வேஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா மஞ்சக்காமாலை வந்து ஒரு 4 நாள் தான் ட்ரீட்மெண்ட் ஆயிடுச்சு, அதுக்குள்ளே மட்டன் குழம்பு. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இவருக்கு யூடியூப்பில் முழுக்க முழுக்க வருமானம், அது ஆல்ரெடி சொல்லியாச்சு. பொதுவாக மஞ்சக்காமாலை வர்றதுக்கு காரணம்னா, மஞ்சக்காமாலை எதனால் வருதுன்னா குடித்தா தான் வருங்க. அதாவது சின்னவங்களுக்கு அந்த இன்ஃபெக்ஷன் தண்ணி அந்த இதில் வருங்க, ஃபுட்டில் வரும். ஆனால் இவர் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 6 மாதம் ஃபுல் போதை போட்டுக்கிறாரு. இப்போ மஞ்சக்காமாலை ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கிறாரு. இவர் இவ்வளோ குடிச்சிட்டு இருக்கும்போது இவங்க மனைவி கண்ணை மூடிட்டு இருப்பாங்கன்னு கேட்டால், கண்ணை மூடிட்டு இருந்தா இருப்பாங்களா கேட்டால், கண்ணை மூடிட்டு தான் இருந்திருக்கிறாங்க. என்ன காரணம்னா, பொதுவாக ஒரு கணவன் குடிச்சு சுற்றிட்டு இருக்கும்போது ஒன்றா சண்டை பிடிச்சி இனிமேல் ஒன்றா திருத்தணும், கணவனை திருத்தணும். அதை விட்டு போட்டு இப்போ மஞ்சக்காமாலை வந்த கடைசியில் இப்போது மனைவி அங்கே மட்டன் குழம்பு ஆக்கிட்டு இருக்கிறேன்னா அப்போ மனைவிக்கு அக்கறை இருக்குதுன்னு கேட்டால் எனக்கு தெரியலிங்க. ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா 6 மாதத்தில் 3 வீடு மாறிக்கிறாரு. இப்போ ஒரு வீட்டுக்கு போக போகிறாரு. அது சொந்த வீடாக இருக்கான்னு கேட்டால் எனக்கு தெரியாது, வாடகை வீடாக இருக்கான்னு அது எனக்கு தெரியாது. மொத்தத்தில் வீடு மாறுறாரு. பொதுவாக வீடு ஒரு நம்ம வந்து ஒரு வீட்டுக்கு போகும்போது 4 நட்சத்திர கிழமையில பார்த்தா போகணும். ஆனால் இவங்களுக்கு அதெல்லாம் தெரியுமான்னு கேட்டால் எனக்கு தெரியலிங்க. நிறைய பேர் கமெண்டில் உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா, அதாவது என்ன இல்லைங்க அவரை சொல்லியிருக்காரு, எத்தனை வீடு தான் மாற போகிறீங்க, எத்தனை வீடு தான் மாற போகிறீங்க அப்படின்னாரு. பொதுவாக இவர் போன பிப்ரவரி மாதத்தில் ஒரு வீட்டில் காலி பண்ணும்போது இங்கே அக்கம் பக்கத்தில் சரியில்லை அப்படின்ட்டு புகார் சொல்லிட்டு காலி பண்ணார். ஓகே. அதுக்கப்புறம் இன்னொரு வீட்டுக்கு வந்தார். அந்த வீட்டில் நின்னார், ஹவுஸ் ஓனர் சரியில்லை, அது போடக்கூடாது இது போடக்கூடாதுன்னு சொன்னார். இப்போது இப்போ இருக்கிற வீட்டில் என்ன சொல்கிறேன்னா, அதாவது இங்கே வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க, குடிக்கிற கூப்பிட்றாங்க, நானும் வாங்கி கொடுத்துட்றேன் அப்படிங்கிறாரு. நீங்கள் வந்து ஒரு வீடு இருந்தால் நாம் கரெக்டாக இருந்தால் எந்த வீடும் கூடி மாற வேண்டியதே இல்லைங்க. நாம் கரெக்டாக இல்லைன்னா நீங்கள் எந்த ஊருக்கு போனாலுமே நீங்கள் வந்து மாறிட்டே இருக்க வேண்டியதா. மொத்தத்தில் இவருக்கு வீடு மாறுறது ஒரு புதுசு இல்லை. இனி பல ஹோம் டூர் எதிர்பார்க்கலாம். ஆல்ரெடி இந்த 6 மாதத்தில் பார்த்தீங்கன்னா 3 ஹோம் டூர் பார்த்துருப்பாங்க. என்ன காரணம்னா சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க, அதான் இவருக்கு எந்த வித கவலையும் இல்லை. இவங்களுக்கு எந்த வித கவலையும் இல்லை. பொதுவாக நீங்கள் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் கஷ்டப்படுறீங்கன்னா நம்ம யோசிப்போணும், இஎம்ஐ கட்டணும், அது கட்டணும், இது கட்டணும், நம்ம உழைச்சா தான் காசு. ஆனால் இவருக்கு என்னக்கா கவலை? எந்த வித கவலையும் இல்லை. அதான் நம்மளுக்கு தான் வந்து 10 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருப்பாங்க. நாம் எந்த வீடியோவில் பார்க்குறக்கு ஒரு கூட்டம் இருக்குதுங்க. பேட் கமெண்ட்னா பண்ணிட்டு போட்டு நம்ம வந்து போதையை போட்டாலும் நம்மளுக்கு பார்க்குறாங்க, அதை நாம் நீக்கிடுவோம் எப்பவும் போல். அப்புறம் நாம் என்ன வீடு மாறினாலுமே நம்மளுக்கு பார்க்குறக்கு ஒரு கூட்டம் இருக்குது. அது பேட் கமெண்ட் பண்ணால் பண்ணிட்டு போட்டுங்க. மொத்தத்தில் மஞ்சக்காமாலை வந்தவங்க எனக்கு தெரிஞ்சு 6 மாதத்துக்கு நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுங்க. ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா இவங்க வீட்டில் மட்டன் குழம்பு ஆகிட்டுக்குது அப்படிங்கிறாங்க. பத்தியம் கரெக்டாக இருந்தால் தான் நாம் உடம்பு நல்லாயிருக்கும். அது இவருக்கு தெரியுமா அது கேட்டால் இவருக்கு அறிவு சொல்கிறதெல்லாம் சுத்த வேஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். இப்போது வீடு மாறுறதுக்கு ஆயத்தம் பண்ணிகிட்டு இருக்கார். அது சொந்த வீடா இல்லை வாடகை வீடான்னு எனக்கு தெரியல. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இவர் 6 மாதத்தில் 3 வீடு மாறிக்கிறேன்னா எந்த யூடியூபர் செய்யாத ஒரு சாதனை தான் இவர் பண்ணிக்கிறாரு. எனக்கு தெரிஞ்சுங்க ஒரு வீடு மாறுவாங்க, அதிகபட்சம் 2 வீடு மாறுவாங்க. 6 மாதத்தில் 3 வீடு மாறிக்கிறேன்னா இவர் என்ன கணக்குன்னா வருமானம் தான் காரணம், ஒன்றும் இல்லைங்க. வருமானம் கொட்டோ கொட்டோ கொட்டுது. இவர் வீடு இல்லைங்க, எந்த அந்த மாநிலம் கூட வீடு மாறுவார். அந்த அளவுக்கு இவருக்கு வருமானம் இருக்குது. இதை நான் சொல்லும்போது மட்டும் கொந்தளிச்சுட்டு பேசுவாங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா சிந்திக்க வேண்டியது அவங்க சப்ஸ்கிரைபர் தான், நான் கிடையாது. பொதுவாக ஒரு கணவன் மனைவி இருந்தால் நிறைய வீடியோ போடலாம், நல்ல நல்ல வீடியோ போடலாம். அதை விட்டு போட்டு சண்டை பிடிக்கிறதுமே, வீடு மாறுறதுமே, இந்த வீடு சரியில்லைங்க, அது சரியில்லைங்க, இது சரியில்லைங்க. நாம் நல்லா இல்லைன்னா வீட்டை சொல்லி என்னங்க பண்ணுறது? நாம் நல்லா இருந்தால் தான் அந்த வீடு நல்லா இருக்குது. மொத்தத்தில் இவருக்கு வருமானம் கொட்டோ கொட்டோ கொட்டுது. அந்த வருமானம் இருக்கிற வரைக்கும், சாரி, அந்த சப்ஸ்கிரைபர் இருக்கிற வரைக்கும் இவர் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. நீங்கள் ஒரு ஆள் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உழைச்சா அவருக்கு அந்த அருமை தெரியும். ஆனால் இவர் உழைக்கிறது பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் தான். யூடியூப்பில் ஒரு மொபைல் எடுக்கிறாரு, வீடியோ எடுக்கிறாரு, குழந்தை காட்டுறாரு, வீட்டை காட்டுறாரு, இது மட்டும்தான். மொத்தத்தில் சிந்திக்க வேண்டியது மக்கள் தான். அது வந்து நடக்காது. நம்மளுக்கு தான் எதிர் கமெண்ட் பண்ணுவாங்க, உனக்கு வேறு வேலையே இல்லையா, இத்தனை நாள் வீடியோ போடாமல் இருந்தா அப்படியே இருந்துட்டு போக வேண்டியதான்டா, எதுக்குடா மறுபடியும் இவங்களை பற்றி பேசுகிற அப்படின்ட்டு கொந்தளிச்சுட்டு பேசுவாங்க. அதில் நிறைய பேர் கமெண்டில் என்னங்க, ஏங்க சும்மா வீடே மாறிட்டு இருக்கிறீங்க, ஆனி மாதத்தில் மாறக்கூடாது, அதை மாறக்கூடாது, சும்மா வீடு மாறிக்கிட்டே இருக்கிறீங்களே, நீங்கள் எந்த வேலைக்கும் போகிறதில்ல, இதே வேலையை தான் சொல்லிக்கிறேன்னு நிறைய பேர் அவர் கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. மொத்தத்தில் சிந்திப்பு என்பது நிறைய இருக்குது. ஆனால் அது நடக்காது. நல்ல நல்ல வீடியோ நிறைய போடலாம். ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா வீடு மாறுறது, வீட்டில் சண்டை பிடிக்கிறது, அப்புறம் இதுதான் இருக்குது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இவர் மஞ்சக்காமலை வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. இனிமே அவருக்கு அவர் அட்வைஸ் கொடுக்குற, ஆனால் அவர் கேட்க மாட்டார். ஆனால் மட்டன் குழம்பு வச்சு சாப்பிட்டுக்கிறாரு. நான்வெஜ் சாப்பிட்லன்னா உங்களுக்கு ஏறாதுன்னு கேட்டால் நான்வெஜ் இல்லாமல் இவங்களுக்கு இருக்க முடியாதாட்டுக்குது. அந்த அம்மையாருக்கு கொஞ்சம் பக்குவமாக யாராக இருந்தால் எடுத்து சொல்லுங்கள். கணவனுக்கு மஞ்சக்காமலை வந்திருக்குது, வேறு வீட்டில் பார்த்தா மட்டன் குழம்பு எடுத்து சாப்பிட்டுக்குது. இது நம்ம சொல்லும்போது மட்டும் உனக்கு வேறு வேலையே இல்லையா, அவங்க என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுவாங்க. அது யாராச்சும் நல்ல விவரம் தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுங்கள். அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி அவங்க தலையில் ஏறாது. ஏன்னா மஞ்சக்காமலை வந்தால் நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்ட்டு கொஞ்சம் அட்வைஸ் பண்ணி அவங்கள திருத்துற வழி பாருங்கள். நன்றி, வணக்கம்.